இப்ப இந்த மனைவி நல வேட்பு விழாவில என்ன நடக்குது? இன்னைக்கு வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு கற்பு நெறி, ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, என் கணவன் பண்ணக்கூடிய தவறுகளை நான் அட்ஜஸ்ட் பண்ணி போறேன். மனைவி நல வேட்பு விழா எப்படி இது உருவாச்சு அப்படின்ற காரணங்கள் நமக்கு தெரியுது. இது ஏன் நம்ம கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு கற்பு நெறி, ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் குறைவாதான் இருக்கு. ஆனா அந்த அந்த கால புராண கதைகள்ல இருந்தே அந்த மாதிரிதான் இருந்தாலும் சூழல் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் வந்து ஒரு கணவன் மனைவியை பிரிஞ்சிருக்கிறது, மனைவி கணவனை பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூழல் தான் நடக்கதான் செய்யுது. அப்ப இந்த காந்த பரிமாற்றம் அப்படிங்கிறது ஒரு கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் இந்த காந்த பரிமாற்ற நிகழ்வு நடக்கும் போது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குறைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய அந்த பிணக்கு, இதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா குறையுது. இதை நாம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, வேதாத்திரி மகரிஷி வந்து அமெரிக்காவில இருந்து டெல்லி வராங்க அப்படின்னா அவர் ஏர்போர்ட்ல இறங்கின உடனே, இப்போ உள்ள டெக்னாலஜி மாதிரிலாம் அப்ப கிடையாது, இறங்கின உடனே அந்த மன்றத்தில், அதாவது அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய மன்றங்கள் அன்பர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, மனவளக்கலை மன்ற அன்பர்கள், அவங்களுக்கு அந்த ஒரு உணர்வு வருமா, இன்னைக்கு சுவாமிஜி இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்ற உணர்வு வருமா. அது எப்படி வருது? அப்போ நம்மளோட குருபுரான் கிட்ட இருக்கக்கூடிய அந்த காந்த அலை அந்த அன்பர்கள்கிட்ட போய் ஒரு தூண்டுதலை உண்டு பண்ணுது, உண்டு பண்ணி அந்த உணர்வு வருது. இன்னும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, புத்தர் வந்து நடந்து வந்துட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு 4 ஊருக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கும் போதே இந்த ஊர் மக்கள் வந்து அமைதியா இருப்பாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்களுடைய காந்த சக்தி வந்து அந்த அலை போய் ஒருத்தங்க கிட்ட எப்படி ஒரு அமைதியை கொடுக்குது. இதிகாசங்களை பார்த்தோம் அப்படின்னா, ராமாயணத்துல பார்த்தோம்னா ராமர் சீதா தேவியோட முதல் பார்வை, அதை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார் அப்படின்னா, அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினாள் அப்படின்னு சொல்லுவாங்க. என் அருள் நலத்தினால் இணையல் நின்றுளி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் இடைவிடாதும் உணரவும் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு காந்த பரிமாற்றம் நமக்கு எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கும். ஒரு திருமணம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி பெண் பார்க்கும் படலம் அப்படின்றது எல்லாருக்குமே நடந்திருக்கும். அது ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கறது, பெண் ஆண் முதல் பார்வை, அதுலயே ஒரு காந்த சக்தி பரிமாற்றம் நடந்திருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் குறைவாதான் இருக்கு. ஏன்னா அப்ப பெண் பார்க்கும் படம்லாம் நடந்தது, இப்பெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இல்ல. எல்லாமே முன்னாடி போட்டோலாம் இருந்தது, இப்பெல்லாம் அவங்க நேருக்கு நேரு அவங்களாமே முடிவு பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. பிடிச்சா வாழறாங்க, பிடிக்கலன்னா இல்ல. இப்ப இந்த மனைவி நல வேட்பு விழாவில என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி ஒத்த தம்பதியரா அந்த காந்த பரிமாற்றம் அப்படிங்கிறத நடத்தும் போது எல்லா ஃபேமிலிலையுமே நடக்கக்கூடியதுதான். நான் என் குழந்தைங்களுக்காக என் கணவன் பண்ணக்கூடிய தவறுகளை நான் அட்ஜஸ்ட் பண்ணி போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. டிவோர்ஸ் கேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா அவர் நல்லவர் தான், ஆனா ஒரு சில விஷயங்கள் எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத தன்மையாலதான் டிவோர்ஸ் அப்படின்ற அந்த நிலைக்கு அவங்க வராங்க. அப்ப கணவனும் மனைவியும் ஒத்த நிலையில இருந்து இந்த தவ நிலையில இருந்து இந்த காந்த பரிமாற்றம் அப்படிங்கிறத செய்யும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப காந்த குறைவு அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஒரு சோர்வு நிலை, ஒரு தொய்வு நிலை ஏற்படும். இப்ப கணவனுக்கு ஒரு தொய்வு நிலை, மனைவி நல்லா ஆக்டிவா இருக்காங்க. அப்ப காந்த பரிமாற்றம் அப்படிங்கும்போது இவங்க அவங்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணும்போது கணவன் கொஞ்சம் நல்லா உற்சாகமாயிடுறாங்க. ஒரு மனைவி ஒரு டல்லா இருக்காங்க அப்படின்னா ஒரு கணவன் அந்த காந்த பரிமாற்ற நிகழ்வு நடத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா மனைவி நல்லா உற்சாகமாயிடுறாங்க. அப்ப கணவன் மனைவிக்குள்ளார அந்த மனம் உடல் எல்லாமே என்ன ஆகுதுங்க, ஆக்டிவா இருக்க முடியுது. அப்ப வருஷத்துக்கு ஒரு டைம் தான் செய்யணுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இத நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா 10 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை கூட செய்யலாம். காந்திஜி வந்து தன்னோட சுயசரிதத்துல சொல்லியிருப்பாங்க, தன்னோட 70வது வயதுல கஸ்தூரிபாய் கிட்ட வந்து ஒரு பர்மிஷன் கேட்டுட்டு அனுமதியோட நான் குடும்பத்துல இருந்துகிட்டே பிரம்மச்சரியத்தை நான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சு அவங்களால முழுமையா இருக்க முடியல. ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் அதை ஆராய்ச்சி பண்ணேன், ஏன் இப்படி நான் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது எனக்கு அது ஒரு முடிவு கிடைக்கல, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முடிவுல என்னோட ஆராய்ச்சி முடிவு இல்லை அப்படின்னு சொல்ற டைமுக்கு தான் மகர்ஷியை வந்து சொல்றாங்க, பருவத்தில் வருவதே பாலுணர்வு, அதை ஒழுக்கத்தோடு அனுபவிப்பதே பகுத்தறிவு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த பால் உணர்வு அப்படிங்கிறதையும் நம்மளால என்ன பண்ண முடியுங்க, இந்த கணவன் மனைவி இந்த காந்த பரிமாற்ற நிகழ்வு நடத்தும் போது அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், முன்னாடி என்ன சொன்னாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சு, அதனால அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம போச்சு. இந்த தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங் வந்துரும். வந்ததுக்கு அப்புறம் கணவன் மனைவின்ற ஒற்றுமை இருக்கும். ஒற்றுமை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்துல அமைதி இருக்கும். இதுதான் மனைவி நல வேட்பு விழா அப்படின்னு நாம கொண்டாடுறதுக்கான நோக்கம்.
மனைவி நலவேட்பு விழா 2025 வரும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்று சிங்கப்பூரில் உள்ள எவர்சேஃப் அகாடமி லிட்டில் இந்தியா கிளையில் மாலை 6:30 மணியில் இருந்து 9 மணி வரை நடைபெறுகிறது.